கள் ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள் என்று விஜய் நிரூபித்தால் முதலமைச்சர் ஆவதற்கு வாய்ப்புள்ளதாக நல்லசாமி தெரிவித்துள்ளார். தருமபுரி மாவட்டம் அரூரில் கள் இயக்க ஒருங்கிணைப்பாளர் நல்லசாமி செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர், 2026இல் ஆட்சியை பிடிப்போம் என்று சொல்லுகின்ற விஜய் கள் ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள் என்று நிரூபித்தால் முதலமைச்சர் ஆவதற்கு வாய்ப்பு என்று அவர் தெரிவித்தார். மேலும் கள் பருகும் உரிமை தமிழ்நாட்டில் மட்டும் பறிக்கப்பட்டு இருக்கிறது என்றும் அவர் தெரிவித்தார்.
விஜய் போன்றவர்கள் என்ன சொல்லுகின்றார்கள்? புதிதாக ஆட்சியை தமிழ்நாட்டில் பிடிக்க வேண்டுமேயானால் அவருக்கு முரண்பாடு என்ற நிலைப்பாட்டை கொண்டிருந்தால் வந்து வாதிட்டு கள்ளுமொரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள்தான் என நிரூபித்து விட்டால் அவருக்கும் முதலமைச்சராவதற்கான ஒரு வாய்ப்பு ஏற்படும். இந்த கள் இறக்குவதும் பருகுவதும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் மக்களுக்கு கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமை. இந்த உரிமை தமிழ்நாட்டில் மட்டும் பறிக்கப்பட்டிருக்கின்றது, கலப்படத்தை காரணம் காட்டி.